நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பப்புவை போட்டு தாக்கியிருக்காரு. பப்பு A1 Sonia Gandhi A2 இப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா அப்படின்னு மாதிரிலாம் கேட்டுட்டு காங்கிரஸோடைய அந்த பழைய வரலாறு, அவங்களுடைய அதி அற்புதமான வரலாறை குழி தோண்டி எடுத்து காரி துப்பிட்டு மறுபடியும் அதே குழியில போட்டு புதைச்சிருக்காரு. பாவம் இந்த ஊப்பி நெறியாளருடைய மூஞ்சிதான் வாடி போச்சு, அப்படியே சுருங்கி போச்சு. அது பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிட்ட சிக்கி சின்னாபின்னமான ஊப்பி நெறியாளர், இல்ல ஊப்பி நெறியாளர் மட்டும் கிடையாது, நம்முடைய பப்புஜி, அப்புறம் காங்கிரஸ், சோனியா காந்தி அவர்கள் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரங்கராஜ் பாண்டே அவர்கிட்ட சிக்கி சின்ன பின்னம் ஆயிருக்காங்க. சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங் போடுற ஃபர்ஸ்ட் அதை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சார், இதுக்கு ராகுல் பேசும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் முகத்துல கை வைப்பாங்க. அது ஒரு
ஆமா, இதை மாதிரிலாம் பேசுறாங்களா அவங்க. அந்த அம்மா என்ன செய்வாங்க? அவங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறாங்க, என்ன செய்வாங்க? நானாவது இப்படி வந்து சொல்லி அவங்களால சொல்ல முடியாது, அவங்களுக்கு வந்து பொறுமை தேவைப்படுது. அப்போ அவர் பேசி முடிச்சோடனே பாதுகாப்புத்துறை அமைச்சர் எந்திரிச்சு பேசுறாரு. நிதியமைச்சர் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வைத்தறிச்சல நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், ராணுவத்தெல்லாம் இப்படி கொண்டு வந்து பண்ணிட்டே இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு நியாயம் வேண்டாமா? எப்போனாலும் பேச சொல்லுங்க, நான் ஃபுல் டிபேட் தயாராக இருக்கேன். ஒவ்வொருத்தரையும் இந்த பொய் சொல்லிட்டே இருந்தா என்ன அர்த்தம்ன்றார். அப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பிரமுகர் வந்து எதிர்கட்சியில் வந்து இப்படி மாற்றி மாற்றி தகவல் சொன்னால் அப்புறம் எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? ரெக்கார்ட் ஆகுது, அவங்கள வாயை மூட சொல்ல முடியாது. அவர் ரொம்ப பிரில்லியண்டாக கேட்கிறார். சபாநாயகர் ஆடி போயிட்டார். நான் வேணா A1 A2ன்னு சொல்லட்டுமா அப்படின்னு சபாநாயகருக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. சூப்பர் ரிட்டாரிக் வெளியில வந்திருந்தா, அது மேடையில இருந்தா அருமையான மேட்டர். நீங்க அங்க போய் அப்படி விளையாட அவங்களுக்கு தெரியாதானால
மேடையில யாரும் பேச வேணாம்னு சொல்ல மாட்டாங்க எப்படியும்.
இல்லைங்க.
இங்க தானே அப்படி.
நான் ஒரு நிமிஷம் இருக்குங்க. இவர்கள் அத்தனை பேரும் பெயில்ல இருக்கிறாங்க. அதை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாம் பெயில்ல இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களே இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு சண்டைக்கு வந்தாங்கன்னா, what I'm saying is a fact. பெயிலில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களே, பெயிலில் இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களே, என்னங்க இது? நம்ம ஒரு நியாயம் வேண்டாமா? ஜெயராம் ரமேஷ் எப்ப அறிக்கை கொடுத்தாலும் இந்த கடவுளின் குழந்தையான நரேந்திர மோடி, பயாலஜிக்கலா பிறக்காத நரேந்திர மோடி இப்படியே சொல்றார். அவங்க சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? திரு ஸ்டாலின் அவர்கள் வாய்தா ராணி வாய்தா ராணி சொல்லிட்டு இருந்தார். பொது மேடையில் பேசுங்க, அது அரசியல். ஜெயலலிதா வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க, வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா சொல்லிட்டாங்க மைனாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி கவர்மெண்ட். அதெல்லாம் நீங்க பொது மேடையில் பேசுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அது சரி, அது அரசியல் அப்படி தான் போயிட்டு இருக்கணும். பார்லிமெண்ட்ல உட்காந்து பேசுனா அதுக்கு ஒரு ஃபோரம் இருக்குங்க. பொய்ன்னு சொல்லக்கூடாது ஏங்க சொன்னீங்க? நீங்க என்னென்ன வார்த்தை பயன்படக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தும் ஏங்க சொன்னீங்க? அதெல்லாம் ஆன்றோர் அவை மக்களுக்காக பேசுவாங்கன்னு ஒரு எண்ணம். அங்க உட்காந்து A1 சொல்லி A1 A2 உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க ஆள்ற ஸ்டேட்ல எதுக்கு வச்சிருக்கீங்க? அதானி அம்பானி பூரா வெளியே போன்னு சொல்ல வேண்டியதானே? நாடு கொண்டாடட்டும் உங்களை, இப்படிப்பட்ட தலைமையா, இப்படிப்பட்ட கொள்கை பிடிப்பா அப்படின்னு.
இது என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்தும் ராகுல் காந்தியுடைய ஸ்பீச்?
இன்னும் இந்த கட்சிக்காரங்களாம் உற்சாகமாக இருப்பாங்க. சூப்பர்ப்பா, நம்ம நினைச்ச மாதிரி இல்லை தலைவர் பின்னிட்டார். வேற எந்த பிரதமர், யார் பிரதமர் மாறிட்டாங்களா? யார் நிதியமைச்சர் மாற போறாங்களா? யாரும் மாற மாட்டாங்க. வெளியில கட்சிக்காரங்க திரு செல்வ பெருந்தகை போல, திரு பீட்டர் அல்போன்ஸ் போல, திரு EVK செல்வம் கட்சிக்காரங்க எல்லாரும் ஹாப்பியாக, அண்ணன் பின்றாரு, நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, இந்த மாதிரி எல்ஓபி ஆனப்புறம் பின்றாரு. நானே ஆமான்றேன், நான் பியூட்டிஃபுல்லான ஸ்பீச்சுன்றேன். பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இருந்தா சேர்த்தே சொல்லுவேன், பார்லிமெண்ட் சரியான ஸ்பீச், பியூட்டிஃபுல்லான ஸ்பீச், பியூட்டிஃபுல் ரிட்டாரிக், அழகா டிரைவ் பண்ண. சக்கர வியூகம், சக்கர வியூகத்துக்கு இன்னொரு பேர் பத்ம வியூகம். பத்ம வியூகம்னா லோட்டஸ் வியூகம் அர்த்தம். லோட்டஸ்னா தாமரை, தாமரையில் மொத்தம் 6 இதழ்கள் இருக்கு. அந்த 6 இதழ் பியூட்டிஃபுல்லான ஸ்பீச். நரேந்திர மோடி இருக்கிறாரு, அமித்ஷா இருக்கிறாரு, அஜித் தோவல் அருமையாக கொண்டு வர்றாரு, சூப்பராக இருந்துச்சு. அது வெளியில இருந்திருந்தா நீங்க எப்படி மோகன் பாகவத்தை சொல்வீங்க? அது மாதிரி அவங்க நேருவை சொன்னா என்ன செய்வீங்க நீங்க? அவர் எங்க வர்றாரு இங்க? நீங்க தான் கேட்குறீங்க வேற கேள்வியில RSSக்கும் பிஜேபிக்கும் சண்டையா அப்படின்னு. நீங்க தான் கேட்குறீங்க அவர் ஆட்டி வைக்கிறாருன்னு. ஏதாவது ஒன்று வாங்க, ஏதாவது ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். அப்போ டெய்லி ஒன்று, அப்போ உங்களுக்கு ஒன்றும் மேட்ரு கிடைக்கல. ரிட்டாரிக் வச்சு ஓட்டு இல்லை, நீங்கள் ரிட்டாரிக் வச்சு மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க சார். இவ்வளவுக்கு பிறகும் ஒரே ஒரு பாயிண்ட், இவ்வளவுக்கு பிறகும் கடந்த 3 முறை நீங்கள் வாங்கின சீட்டை விட அவங்க இந்த முறை வாங்கியிருக்க தனி சீட்டு அதிகம். இவ்வளவுக்கு பிறகும் நீங்கள் மொத்தமாக வாங்கியிருக்க சீட்டோட அவங்க தனியாக வாங்கியிருக்க சீட்டு அதிகம். என்ன யார் ஜெயிச்சா யார் ஜெயிச்சா மக்களுடைய ஆதரவு யார் யாரும் பேசிட்டே இருக்கீங்க. இவ்வளோதான் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வெளியில் பேசிக்கலாம் நல்லா, ஓட்டு வராது, சீட்டு வராது.
அது வர தேர்தல்கள்லையும் எதிரொலிக்கும்.
எனக்கு கண்ணு முன்னாடி தெரியல. கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிட்டிக்ஸ்ங்கிற வேற சார். சப்கா சாத் சப்கா விகாஸ் நரேந்திர மோடி காமெடிக்காக சொல்லலை. அதன் மூலமா சிறுபான்மையோட வாக்களை கூட ஓட்ட போடுறாரு அவர். அங்கிருந்து எடுக்கிறார் அவர் ஓட்டை. எல்லாரையும் அரவணைச்சு போவேங்கிறதான சார் எல்லாரும் விரும்புவான். அமைதி தானே சார் எல்லாரும். RSS தலைவர் மோகன் பாகவத் சொல்றார், சும்மா மசூதியா நோண்டிட்டு கூடாது இனிமே அப்படின்றார். அவர்கள் வேற பேசுறாங்க, நீங்க வேற பேசிட்டு இருக்கீங்க. இப்ப யாரை வந்து மதவாதிகள் சொன்னீங்களோ, யாரை வந்து தீவிரவாதிகள் சொன்னீங்களோ, யார் வந்து இந்து அவங்க வந்து வேற பேசிட்டு இருக்கிறாங்க. ராமர் கோயில் வாசல்னு பேசுறாரு மோகன் பகவத். ஹோஸ் முடிஞ்சு போச்சு, இனிமே ஜோஸ் முடிஞ்சு போச்சு, இனிமே ஹோஸ், இனிமே பொறுப்புணர்வு இருக்கணும் நமக்கு அப்படின்றார். அவங்கெல்லாம் வேற பேச ஆரம்பிச்சாங்க, வளர்ச்சி பத்தி பேசணும் அப்படின்றார்.
இதுல மேட்ரு என்னன்னா, பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கோ இல்லைன்னா இதை மாதிரிலாம் அவங்க தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு மாதிரி எடுத்து சொல்றதுக்கோ ராகுல் காந்தி கிட்டயோ காங்கிரஸ் கிட்டயோ ஒரு பாயிண்ட் கூட இல்லை, ஒரு பாயிண்ட் கூட இல்லை. அதனாலதான் தொடர்ந்து இது மாதிரி தப்பு தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக பாத்தீங்கன்னா அரசியல் நாகரிகம் கருதி இந்த காங்கிரஸ்காரங்க ரொம்ப ஃபித்தியா பேசுறாங்க பாருங்க, அது மாதிரிலாம் அவங்க பேசாம அரசியல் நாகரிகம் கருதி பார்த்து பார்த்து பாஜக பேசிட்டு இருக்கு. பெருசா இது மாதிரிலாம் அட்டாக் பண்றதே கிடையாது. ஆனா காங்கிரஸ் அதே பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டு தொடர்ந்து ரொம்ப மோசமான முறையில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி மோடி அவர்களை குறித்து ரொம்ப இழிவா தொடர்ந்து அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. மேடையில மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாலையும் அவ்வளவு மோசமா கேவலமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ மற்ற அமைச்சர்களோ காங்கிரஸை பார்த்து காங்கிரஸை குறித்து பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
A1 A2 அப்படிங்கிற மாதிரி பப்பு அவர்களையும் அப்புறம் பிரியங்கா வாத்ரா அவர்களையும், அவருடைய கணவர் அவர் மேல எவ்வளவு கேசஸ் இருக்கு தெரியுமா? பிரியங்கா வாத்ரா அவங்க மேல என்ன கேசஸ் இருக்கு தெரியுமா? நம்மளுடைய பப்பு அவர்கள் பெயில தான் வெளியே இருக்காரு, அது ஆச்சு தெரியுமா? சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் அவங்களும் பெயில தான் இருக்காங்க, இதெல்லாம் தெரியுமா? இது குறித்தெல்லாம் நோண்ட பாஜக ஆரம்பிச்சதுன்னா காங்கிரஸ் தாங்குமா? தெரியாம கேக்குற, காங்கிரஸ் தாங்குமா? அவங்களால இருக்க முடியுமா? ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இத மாதிரி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ரொம்ப கேவலமா, மோசமா, அநாகரிகமா தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இத மாதிரிலாம் பேசுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அவர் கட்சிக்கு பிரயோஜனமா? இல்லைன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பிரயோஜனமா? இல்லைன்னா அவருடைய கூட்டணிக்கு தான் பிரயோஜனமா? கிடையாது. யாரும் இதை பார்த்து ஓட்டு போடுறது கிடையாது, ஓட்டு போட போறதும் கிடையாது. கடந்த 3 வருஷத்துல இந்த காங்கிரஸ் வாங்கின அந்த சீட்டு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்க கவுண்ட் பண்ணாலும் இந்த முறை பாஜக அவங்களோட அதிகமா தான் சீட்டு வின் பண்ணிருக்காங்க ஒரே எலெக்ஷன்ல. ஆனா கடந்த 3 தேர்தலுமே நீங்க கணக்கு பண்ணாலும் காங்கிரஸ் அவ்வளவு லீஸ்டா தான் வாங்கியிருக்காங்க. இதே இன்டர்வியூல நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, இந்த பாரத ரத்னா சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உயரிய விருது நம்ம நாட்டுல கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பாரத ரத்னா விருதை நேரு அவர்களுக்கு யார் கொடுத்தாங்க? நேரு தான் கொடுத்தாரு. அவருக்கான விருதை அவரே கொடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரிதான் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? இந்திரா காந்தி அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கே பாரத ரத்னா விருதை கொடுத்துட்டாங்க. இத மாதிரி இவ்வளவு கேவலமான ஒரு செயலை இந்நேரம் மோடி அவர்கள் பண்ணியிருந்தாருன்னா இங்க இருக்கிறவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி, அதான் இந்த தொடப்பக்கட்ட கட்சி, கம்யூனிஸ்ட், இவங்க எல்லாருமே அமைதியா இருந்திருப்பாங்களா? சும்மா விட்டுருப்பாங்களா? ஆனா கடந்த காலங்கள்ல நேருவும் இந்திரா காந்தி அவர்களும் பாரத ரத்னா விருதை அவங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, இத மாதிரியான விருதுகளா இருக்கு இல்லையா, இந்த விருதுகள் எல்லாமே அவங்களுடைய கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஜால்ரா போட்டாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்காதத் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தான் கொடுத்தாங்க. யார் யாரெல்லாம் காங்கிரஸ்க்கு சம்சாவா இருந்தாங்களோ, ஜிங்சாக் போட்டுட்டு ஜால்ரா அடிச்சுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் காங்கிரஸ் இது மாதிரியான அவார்டுகளை கொடுத்தது. ஆனா 2014க்கு அப்புறமா பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா இந்த விருது கொடுக்குற சிஸ்டம் டோட்டலா மாறிடுச்சு, டோட்டலா மாறிடுச்சு. இங்க நகராட்சியில வேலை பார்க்கறவங்க, விதைய பாதுகாக்கிறவங்க, நெல்லை பாதுகாக்கிறவங்க, விவசாயிகளுக்கு, மக்கள் சேவையில இருக்கிறவங்களுக்கு, சமூக சேவையில ஈடுபடுறவங்களுக்கு, இவங்கள மாதிரியான ஆட்களை தேடி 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 அவங்களுக்கு இத மாதிரியான விருதுகள் கொடுத்தாங்க, கொடுத்துட்டும் இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் அப்படி பண்ணிச்சா? இல்ல. காங்கிரஸோட பிளட்லயே அது கிடையாது. தமிழகத்துல நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிஷியன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஒரு நாளைக்கு டிஎம்கே சப்போர்ட் பண்ணுவாரு, ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுவாரு, மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாரு. அவர்கிட்ட ஒரு முறை இன்டர்வியூல ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது அவர் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, துப்புனா தொடச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பேன், துப்புனா தொடச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அத மாதிரிதான் இந்த காங்கிரஸும் இருக்கு. எவ்வளவுதான் இந்த காங்கிரஸ் பண்ண விஷயங்களை எடுத்து சொன்னாலும் அதெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே இல்லை, அசிங்கப்படுறதே கிடையாது. அவங்க பட்டு பேனு போயிட்டே தான் இருக்காங்க. மூணே மூணு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. எஸ்சி பிரிவில் உள் இடஒதுக்கீடு வழங்கலாம், எஸ்சி பிரிவில் உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்ச நீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி எஸ்சி பிரிவில் உள்ள சமூகங்களில் கல்வி மற்றும் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு மாநில அரசு முறையான தரவுகளை சேகரித்து அதன் அடிப்படையில் உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இப்படி ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கா. இந்த ஒரு தீர்ப்புக்கு கொண்டாடுற வகையில, இந்த ஒரு தீர்ப்பு வந்தது காரணமே நாங்க தான், திராவிட அரசியல் தான் அப்படி மாதிரி சொல்ற வகையில இப்படி ஒரு பதிவை நம்முடைய திமுக சார்பா வெளியிட்டு இருந்தாங்க. திராவிட மாடலுக்கு மற்றுமோர் அங்கீகாரம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கான சமூக நீதியை நிலைநாட்டும் நமது திராவிட மாடல் பயணத்துக்கான மற்றுமோர் அங்கீகாரமாக இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கிறது. முறையாக குழு அமைத்து அதன் மூலம் திரட்டப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு அருந்ததியர் சமுதாயத்திற்கான 3% உள் இடஒதுக்கீட்டை தலைவர் கலைஞர் கொடுக்க அதற்கான சட்ட முன் வடிவை பேரவையில் நான் அறிமுகம் செய்து நிறைவேற்றி தந்தோம். இந்த சட்டத்தை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்த நாம எல்லாருமே பார்த்தே ஆகணும். ஏன்னா எல்லாருமே வெறும் இந்த உள் இடஒதுக்கீடு குறித்து மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் இதே தீர்ப்புல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதை பெருசா யாரும் பேசவே இல்லை. தமிழக ஊடகங்கள் பெருசா அந்த ஒரு விஷயம் குறித்து பேசவே இல்லை. ஆக்சுவலி அது குறித்து தான் அதிகமா பேசிருக்கணும். உங்களுக்கு தான் நம்மளுடைய ஊடகங்கள் பத்தி தெரியுமே, அவங்க இந்த விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை. அது என்னன்னா பாருங்க, எஸ்சி பிரிவிலும் கிரீமி லேயர் வரையறை வேண்டும், எஸ்சி பிரிவிலும் கிரீமி லேயர் வரையறை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஓபிசியில் இருப்பது போல் எஸ்சி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டிலும் கிரீமி லேயர் வரையறை கொண்டு வரப்பட வேண்டும். பட்டியலினத்தை சேர்ந்த IAS அதிகாரியின் மகனையும் ஒரு கிராமத்து அரசு பள்ளியில் படிக்கும் பின்தங்கிய நிலையில் உள்ள ஒருவரின் மகனையும் ஒரே நிலையில் வைத்து பார்க்க முடியுமா? ஒரே நிலையில் வைத்து பார்க்க முடியுமா? முதல் தலைமுறையை சேர்ந்தவர்கள் இடஒதுக்கீட்டின் மூலம் உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்துவிட்டால் இரண்டாம் தலைமுறையினருக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. எஸ்சி பிரிவில் உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் அமர்வு இன்று தீர்ப்பு வழங்கியது. அதில் 4 நீதிபதிகள் இக்கருத்தை தெரிவித்திருக்கின்றனர். 7ல 4 பேர் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஏன் பெருசா யாரும் பேசவே மாட்டேன்றாங்க? இது குறித்து ஏன் இந்த சமூக போராளிகள் யாரும் பேசவே மாட்டேன்றாங்க? இது குறித்து ஏன் தமிழகத்துல உடைய உத்தம ஊடகவாதிகள் டிபேட்லாம் நடத்தவே மாட்டேன்றாங்க? அந்த பாயிண்ட் குறித்து யாருமே பேசுறாங்க. ஆனா இது கிரீமி லேயர் குறித்து ஏன் யாரும் பேச மாட்டேன்றாங்க? ஏன் பேச மாட்டேன்றாங்க?
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
அவ்வளவு ஆத்திரம் கோவம் வருது.
அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.